சோடியம் பைகார்பனேட்டை பிரிகை தாக்கம் தராங்க. இந்த தாக்கத்துக்கான நியம வெப்புள்ளுறை மாற்றம் ∆H theta. இது துணிரத்துக்காக ரெண்டு படிமுறைகள் தரப்படுது. ஒவ்வொரு படிமுறைகள்லையும் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் ஒரே செறிவுடைய 100 சென்டிமீட்டர் கணம் பெறப்பட்டு அதுல முதலாவது படிமுறையில சோடியம் பைகார்பனேட்டு 0.08 மூலம், இரண்டாவது படிமுறையில சோடியம் கார்பனேட்டு 0.04 மூலம் சேர்க்கப்படுது. நடைபெற தாக்கங்கள் தனித்தனியா தரப்படுது. அடுத்த மாற அமுக்கத்துல ஹைட்ரோகுளோரிக் அமில கரைசலோட அடர்த்தியும் தன்வெப்ப கொள்ளளவையும் தராங்க. முதலாவது கேள்வி, மேற்படி முதலாம் இரண்டாம் படிமுறைகளில் தரப்பட்டுள்ள தாக்கங்களின் வெப்ப உள்ளுறை மாற்றங்களை கிலோ ஜூல் பர் மோலில் கணிக்க. ஓகே, இது வந்து முதலாவது படிமுறைக்கு, இது இரண்டாவது படிமுறைக்கு. முதலாவது படிமுறையில நடைபெற தாக்கம் சோடியம் பைகார்பனேட் ஹைட்ரோகுளோரிக் ஆசிடோட தாக்கம் புரிந்து இந்த விளைவுகளை உருவாக்குது. ஓகே, இந்த தாக்கத்துக்கான வெப்புள்ளரை மாற்றத்தை நாங்கள் ∆H theta 1 எடுப்போம். இரண்டாவது ஸ்டெப்ல நடைபெற இந்த தாக்கத்துக்கான வெப்புள்ளுறை மாற்றத்தை ∆H theta 2ன்னு சொல்லி எடுப்போம். ஓகே, முதலாவது ஸ்டெப்பை பாருங்க. இந்த தாக்கம் நடைபெற நேரம் வெப்பநிலையில ஒரு குறிப்பிட்ட வீழ்ச்சி அவதானிக்கப்படுது. வெப்பநிலை வீழ்ச்சி 5 பாகை சின்னு சொல்லி தரப்படுது. ஓகே, இதுதான் தொகுதி. இந்த தொகுதிக்குள்ள தாக்கம் நடைபெறுது. தாக்கம் நடைபெற நேரம் இந்த வெப்பமானியால அளவிட்ட நேரம் வெப்பநிலையில ஒரு குறிப்பிட்ட வீழ்ச்சி இடம்பெறுதுன்னு சொல்றாங்க. ஓகே, வெப்பநிலை வீழ்ச்சியா இருந்தா இந்த கரைசல்ல இருந்து வெப்பநிலை என்ன செய்யப்பட்டிக்கு உறிஞ்சப்பட்டிக்குது. ஆகவே இது ஒரு அகவெப்பத்துக்குரிய தொகுதியாக கொள்ளப்படும், எண்டோதெர்மிக். அதாவது வெப்பநிலை உறிஞ்சப்படுது. ஆகவே இது வந்து ஒரு அகவெப்ப தொகுதியாக இருக்கணும். பிளஸ் ஓகே, கரைசல்ல இருந்து வெப்பநிலை உறிஞ்சப்பட்டனால தான் வெப்பநிலையில ஒரு குறிப்பிட்ட வீழ்ச்சி ஏற்படுது. ஓகே, முதலாவது தொகுதிக்கு இந்த குறித்த தாக்கத்தின் போது உறிஞ்சப்பட்ட வெப்பத்தை முதலாவது கணிச்சிட்டு வருவோம். ஆகவே Q சமன் MC delta Tன்னு சொல்ற ஈக்குவேஷன் அப்ளை பண்ணுவோம். இங்க எம்ன்னு சொல்றது இந்த தொகுதி, இந்த தொகுதியிட மொத்த திணிவை குறிக்கும். இந்த தொகுதியிட, அதாவது இந்த கரைசலோட மொத்த திணிவை குறிக்கும். ஓகே, திணிவு எங்களுக்கு டிரெக்டா தரப்பட இல்லை, ஆனா இந்த கரைசலோட கனவளவு தராங்க. ஹைட்ரோகுளோரிக் அமில கரைசலோட கனவளவு வந்து 100 சென்டிமீட்டர் கனம் சொல்றாங்க. அடுத்த இந்த பாயிண்ட்ல தரவுல பாருங்க. தரவுல ஒரு ஸ்பெசிபிக்கான ஒரு பாயிண்ட் தரப்படுது. மேற்படி இரண்டு படிமுறைகளிலும் திண்மங்களை சேர்த்த பின்னர் கரைசலின் கனவளவு மற்றும் அடர்த்தி மாற்றங்கள் புறக்கணிக்கத்தக்கன என கொள்க. ஆகவே சோடியம் பைகார்பனேட்டை சேர்த்ததுக்கு பின்னாலேயும் கரைசலோட கனவளவு வந்து 100 சென்டிமீட்டர் கனமாக கொள்ளப்படும். ஓகே, அடுத்து கனவளவு அடர்த்தி இரண்டுமே மாற இல்லைன்றனால நாங்க இந்த தரவுகளை பயன்படுத்துவோம். இந்த கரைசலோட அடர்த்தி 1.0 கிராம் பர் சென்டிமீட்டர் கனம்னு சொல்லி தரப்படுது. ஓகே, அதாவது 1 சென்டிமீட்டர் கணம் கரைசல் எடுத்தீங்கன்னு சொன்னா அதுல திணிவு வந்து 1.0 கிராமாக இருக்கும். இந்த கரைசல்ட 1 சென்டிமீட்டர் கணத்தை வேறாக்கினீங்கன்னா அந்த கரைசலோட திணிவு வந்து 1.0 கிராமாக இருக்கும். ஆனா கரைசலோட கனவளவு வந்து 100.00 சென்டிமீட்டர் கணம். ஆகவே இந்த கரைசலோட மொத்த திணிவு வந்து 100 கிராமாக காணப்படும். 100.00 கிராமாக கொள்ளப்படும். ஆகவே திணிவு தெரியும். இந்த திணிவை கொண்டு போய் பிரதியிடுவோம். எம்முக்கு பதிலா 100 கிராம். அடுத்து தன்வெப்ப கொள்ளளவும் தரவுல தரப்படுது. 4.0 ஜூல் பெர் கிராம் பெர் கெல்வின்னு தரப்படுது. இன்டூ அடுத்து பாருங்க, இந்த டெல்டா டீன்னு சொல்றது, டெல்டா டீன்னு சொன்னா வெப்பநிலையில ஏற்பட்ட மாற்றம். இங்க வெப்பநிலையில ஏற்பட்ட மாற்றம்னு சொல்ற நேரம் பொதுவா டி ஃபைனல்ல இருந்து டி இனிஷியலை கழிப்போம். டி ஃபைனல்ல இருந்து டி இனிஷியலை கழிப்போம். டி ஃபைனல்ட்ட நாங்க இங்க சொல்ற நேரம் மிக உயர் அடையப்பெற்ற மிக உயர் பெருமானம் அல்லது அடையப்பெற்ற மிக இழிவான பெருமானமாக நாங்க இதை கொள்ளுவோம். இந்த இடத்துல டி ஃபைனலோ டி இனிஷியலோ தனித்தனியாக தரப்பட இல்லை. ஆனா வெப்பநிலை வீழ்ச்சின்னு சொல்லி சொல்றாங்க. வெப்பநிலை வீழ்ச்சி 5 பாகை சியா இருந்தா ஆரம்பத்துல காணப்பட்ட வெப்பநிலையை விட இறுதி வெப்பநிலை வந்து குறைவாக இருக்கணும். ஆரம்பத்துல காணப்பட்ட வெப்பநிலை உயர்வாகவும் இறுதி வெப்பநிலை வந்து குறைவாகவும் காணப்படணும். ஆகவே குறைவான ஒரு பெருமானத்துல இருந்து கூடிய ஒரு பெருமானத்தை கழிச்சிங்கன்னா நார்மலா மைனஸ்ல ஆன்சர் வரும். ஆகவே மைனஸ் வெப்பநிலை வீழ்ச்சி வந்து 5 பாகை செல்சியஸ். ஓகே, இங்க வித்தியாசம்ன்றனால அது பாகை செல்சியஸா இருந்தாலும் கெல்வினா இருந்தாலும் எந்த அலகுல தரப்பட்டாலும் ஒரே வித்தியாசத்தான் குறிக்கும். ஆகவே 5 பாகை சிக்கு பதிலா 5 கெல்வின்னு நான் இந்த இடத்துல போடுறேன். இதை கொண்டு போய் இந்த இடத்துல பிரதியிடுவோம். ஆகவே -5 கெல்வின்னு வரும். இதை சுருக்கிற நேரம் கிராமும் பெர் கிராமும் கேன்சல் ஆகும், பெர் கெல்வினும் கெல்வினும் கேன்சல் ஆகும். ஆகவே இதை சுருக்கினீங்கன்னா ஆன்சர் -2000 ஜூல்னு சொல்லி வரும். -2000 ஜூல். இதை கிலோ ஜூலுக்கு மாத்திக்கொள்றேன். கிலோ ஜூலுக்கு மாத்தணுமா இருந்தா இதை 10 சயம் 3ஆல பெருக்கணும். ஆகவே -2 கிலோ ஜூல்னு சொல்லி வரும். ஓகே, இதுதான் இந்த குறித்த கரைசலால வெளிவிடப்பட்ட வெப்பம். மைனஸ்ன்னு சொல்ற நேரம் வெளிவிடப்பட்ட வெப்பம். ஓகே, திருப்பி ஒருக்கா இந்த தொகுதியை பாருங்க. முதலாவது தொகுதியை பாக்குற நேரம் இந்த குறித்த தாக்கம் நடைபெற நேரம் தொகுதியில இருந்து வெப்பத்தை உறிஞ்சுதுன்னு சொல்லி பார்த்தோம். கரைசல்ல இருந்து வெப்பத்தை உறிஞ்சுறனால தான் கரைசலோட வெப்பநிலையில ஒரு வீழ்ச்சியை அவதானிச்சோம். ஆகவே தாக்கம் நடைபெற நேரம் கரைசல்ல இருந்து ஒரு குறித்தளவு வெப்பத்தை உறிஞ்சுறனால இது வந்து அகவெப்பத்துக்குரிய தாக்கம் சொல்லி பார்த்தோம். இது வந்து அந்த குறித்த தாக்கத்துக்கு. அதே நீங்க தொகுதியில இருந்து பாத்தீங்கன்னு சொன்னா தொகுதி என்ன செய்யுது, குறித்தளவு வெப்பத்தை விடுவிக்குது. அதால் தான் இந்த தொகுதிக்கு, அதாவது கரைசலுக்கு -2 கிலோ ஜூல் மைனஸ்ல பெருமானம் வருது.
ஓகே, அடுத்து எங்களுக்கு தேவை இந்த தாக்கத்துக்கான வெப்புள்ளுரை மாற்றம். ஆனா இந்த இடத்துல நாங்க கணிச்சிக்கிறது வந்து கரைசல் வெளிவிட்ட வெப்பம். அவை கரைசல் வெளிவிட்ட வெப்பம் வந்து -2 கிலோ ஜூலா இருந்தா தாக்கத்தால் அகத்துறிஞ்சப்பட்ட வெப்பம் எவ்வளவு வைக்கும்? கியூ தாக்கம் வந்து கியூ தாக்கம் சமன் மைனஸ் கியூ கரைசல்னு சொல்லி வரும். ஆகவே +2 கிலோ ஜூல். இதுதான் தாக்கம் நடைபெற நேரம் அந்த தாக்கத்தால, அந்த குறித்த தாக்கத்தால அகத்துறிஞ்சப்பட்ட வெப்பமாக இருக்கும். ஓகே, அடுத்து நாங்க கணிக்கணும் வெப்ப உள்ளுறை மாற்றம். மேல தரவுல சொல்றாங்க, மாறா அமுக்க பெருமானத்துல இந்த குறிப்பிட்ட தாக்கம் நடைபெறனால இந்த தாக்கத்தால அகத்துறிஞ்சப்பட்ட வெப்பம் வந்து எதுக்கு சமனாய்க்கும்? அந்த வெப்ப உள்ளுறை மாற்றத்துக்கு சமனாக கொள்ளப்படும். வெப்புள்ளுரை மாற்றம் சமன் +2 கிலோ ஜூல். கேள்வியில கேட்கப்பட்டது கிலோ ஜூல் பர் மோல்ல தர சொல்லி. ஆகவே இந்த இடத்துல நாங்க தாக்கத்துல பங்கு பற்றினா ஹைட்ரோகுளோரிக் ஆசிட மூல எண்ணிக்கையை கணிச்சிட்டு வருவோம். சேர்க்கப்பட்ட சோடியம் பைகார்பனேட் மூலளவு 0.08 மூலுன்னு தரப்படுது. சேர்க்கப்பட்ட ஹைட்ரோகுளோரிக் ஆசிட மொத்த மூலும் கணிக்கலாம். 1.0 மோல் பர் டெசிமீட்டர் கணம் செறிவுடைய 100.00 சென்டிமீட்டர் கணம் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் சேர்க்கப்பட்டிருக்குது. ஆகவே மூளை கணிக்கணுமா இருந்தா செறிவ கனவளவால பெருக்கணும். ஆகவே இதை சுருக்க 0.1 மூலுன்னு சொல்லி வரும். ஓகே, இதுதான் சேர்க்கப்பட்ட ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் மூல். சேர்க்கப்பட்ட சோடியம் பைகார்பனேட் மூலளவு வந்து 0.08 மூலாகிக்கும். இது ஒன்று கொண்டுன்னு சொல்ற பீசமானத்துல நடைபெற தாக்கம். ஆகவே இந்த இடத்துல லிமிட்டிங் ஃபேக்டர் வந்து சோடியம் பைகார்பனேட். ஆகவே வெப்புள்ளுரை மாற்றம் சமன் 2 கிலோ ஜூலின் கீழ் பங்கு பற்றிய மூலளவு 0.08 மோல். இதை சுருக்க +25 கிலோ ஜூல் மோல் மைனஸ் சொல்லி வரும். ஆகவே இதுதான் முதலாவது தாக்கத்துக்கான வெப்புள்ளுரை மாற்றம், +25 kilo joule mole -1. Okay, இதே மாதிரி இரண்டாவது ஸ்டெப்புக்கும் கணிச்சு கொள்ளுவோம். ஓகே, இரண்டாவது தொகுதியில 0.04 மோல் சோடியம் கார்பனேட் சேர்க்கப்படுது. Na2CO3 திண்மம் சேர்க்கப்படுது. ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் கரைசலுக்குள்ள அதே கனவளவுடைய அதே செறிவுடைய ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் கரைசல். ஓகே, இந்த இரண்டாவது படிமுறைக்குள்ள தாக்கம் நடைபெற நேரம் தொகுதியில ஒரு குறிப்பிட்ட அளவு வெப்பநிலை உயர்ச்சி அவதானிக்கப்படுது. வெப்பநிலை உயர்ச்சின்னு சொன்னா இந்த தாக்கம் நடைபெற நேரம் அந்த தாக்கத்தால குறித்தளவு வெப்பம் என்ன செய்திக்கணும், வெளிவிடப்படணும். இந்த வெளிவிடப்பட்ட வெப்பம் வந்து கரைசலோட வெப்பநிலையை உயர்த்தும். ஆகவே ஒரு குறிப்பிட்ட அளவு வெப்பநிலை உயர்ச்சி இந்த இடத்துல அவதானிக்கப்படுது. ஆகவே தாக்கம் நடைபெறும் போது ஒரு குறிப்பிட்ட அளவு வெப்பம் வெளிவிடப்படுறதுனால இந்த தாக்கம் வந்து புற வெப்பத்துக்குரியது, எக்ஸோதெர்மிக்னு சொல்லுவோம், புற வெப்பத்துக்குரியது மைனஸ். ஓகே, அடுத்து இந்த சோடியம் கார்பனேட் தாக்கத்துக்கான வெப்புள்ளுரை மாற்றத்தை கணிப்போம். அதுக்கு முன்னால இந்த கரைசலுக்கு இந்த கரைசலால அகத்துறிஞ்சப்பட்ட வெப்பத்தை கணிப்போம். ஓகே, அதுக்காக Q சமன் MC delta Tன்னு சொல்ற ஈக்குவேஷனை பயன்படுத்துவோம். ஆரம்பத்துல கணிச்ச மாதிரி இந்த தொகுதியில மொத்த திணிவு வந்து 100 கிராமாக இருக்கும். இந்த 100 கிராம் பெருமானத்தை கணிச்சது வந்து அடர்த்தி தரவுல இருந்து கரைசலோட அடர் 1.0 கிராம் பர் சென்டிமீட்டர் கனம்னு தரப்பட்டுருந்துச்சு. ஆகவே கரைசலோட 1 சென்டிமீட்டர் கணத்தை வேறாக்கி நிறுத்து பார்த்தீங்கன்னா அது 1.0 கிராமாக இருக்கும். ஆகவே 100 சென்டிமீட்டர் கணத்துல திணிவு வந்து 100 கிராமாக இருக்கும். இதுதான் கரைசலோட மொத்த திணிவு. அடுத்து கரைசலோட தன்வெப்ப கொள்ளளவு வந்து 4.0 joule gram -1 kelvin -1 தரப்படுது. டெல்டா டிக்கு பதிலாக நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி டெல்டா டின்னு சொல்றது T final minus T initial. Okay, T final T initial பெருமானங்கள் தனித்தனியாக தரப்பட இல்லை, ஆனா மொத்த வித்தியாசம் தரப்படுது. வெப்பநிலை உயர்ச்சி 3.5 பாகைசின்னு தரப்படுது. வெப்பநிலை உயர்ச்சின்னு சொன்னா இறுதி வெப்பநிலை கூட ஒரு பெருமானமும் ஆரம்ப வெப்பநிலை குறைவான ஒரு பெருமானமாக மீந்திக்கணும். ஆகவே கூடிய ஒரு பெருமானத்துல இருந்து குறைவான ஒரு பெருமானத்தை கழிக்கிற நேரம் அது ஒரு பிளஸ் பெருமானத்துல வரும். பிளஸ் வித்தியாசம் வந்து 3.5 பாகை சி அல்லது 3.5 கெல்வின்னு எடுக்கலாம். இந்த பெருமானத்தை நான் இந்த இடத்துல சப்ஸ்டிடியூட் பண்றேன். ஆகவே பிளஸ்ல 3.5 kelvin. Per kelvin kelvin cancel ஆகும், பெர் கிராம் கிராம் கேன்சல் ஆகும். ஆகவே இது சுருக்கினீங்கன்னா 1400 ஜூல்னு சொல்லி வரும். பிளஸ் 1400 ஜூல். இதை கிலோ ஜூலுக்கு மாத்துறதுக்காக இந்த பெருமானத்தை 10 3ஆல பிரிக்கிறேன். ஆகவே 1.4 கிலோ ஜூல்னு சொல்லி வரும். ஓகே, இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த Q சமன் NC delta T நாங்கள் அப்ளை பண்ணினது வந்து கரைசலுக்கு. அவை கரைசல் வந்து இந்த குறித்த தாக்கம் நிகழும் போது இந்த குறித்த தாக்கம் வெப்பத்தை வெளிவிடுறனால அந்த வெளிவிடப்பட்ட வெப்பத்தை வந்து கரைசல் என்ன செய்யும், உறிஞ்சு கொள்ளும். அவை கரைசல்ல இருந்து பாக்குற நேரம் கரைசல் வெப்பத்தை உறிஞ்சுறனால இந்த இடத்துல ஒரு பிளஸ் பெருமானம் பெறப்படுது. ஆகவே கரைசலோட பெருமானம் தெரிஞ்சா, கரைசலால் அகத்துறிஞ்சப்பட்ட பெருமானம் தெரிஞ்சா அடுத்தது வந்து தாக்கத்தால வெளிவிடப்பட்ட பெருமானத்தை கணிப்போம். ஆகவே கியூ தாக்கம் வந்து கரைசலோட பெருமானத்துல குறிய மாத்தி எழுத போறீங்க. ஆகவே தாக்கம் வந்து -1.4 கிலோ ஜூலாக இருக்கும். ஓகே, ஆகவே தாக்கத்தால வெளிவிடப்பட்ட வெப்பம் தெரியும். அடுத்து அமுக்கம் மாறாதனால, அமுக்கம் மாற இல்லைன்னு சொன்னா ஒரு குறித்த தாக்கத்தால வெளிவிடப்பட்ட வெப்பம் அல்லது அகத்துறிஞ்சப்பட்ட வெப்பம் வந்து அந்த குறித்த தாக்கத்தின் வெப்ப உள்ளுறை மாற்றத்துக்கு சமனாக இருக்கும். ஆகவே இந்த இடத்துல கியூ தாக்கம் சமன் ∆H தீட்டாவுக்கு சமனாயிக்கும். ஆகவே அதை இந்த இடத்துல பிரதியிட்டேன். -1.4 kilo joule, kilo joule per மோல்ல தர சொல்றாங்க. ஆகவே நாங்க மூலால பிரிக்க போறோம். இந்த இடத்துல சோடியம் கார்பனேட்டு 0.04 மோல் பங்கு பெற்றது. சேர்க்கப்பட்ட ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் மொத்த மூல் வந்து 0.1 மோல். ஆகவே இந்த இடத்துல எல்லைப்படுத்தும் காரணி என்னது, சோடியம் கார்பனேட்டு 0.04 மோல். இதுதான் முழுமையாக தாக்கம் புரிந்து முடிவடையும். ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டை இந்த 0.1ல இருந்து 0.08 மோல் தாக்கம் புரியும். ஓகே, ஆகவே இந்த இடத்துல எல்லைப்படுத்தும் காரணி சோடியம் கார்பனேட், அதோட 0.04 மோல் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டை 0.08 மோலோட தாக்கம் புரியும். ஆகவே இந்த இடத்துல என்தால்பி சேஞ்சை கணிக்கிற நேரம் எதை எல்லைப்படுத்தும் காரணியோ அதோட மூலால பிரிக்க போறோம். ஆகவே 0.04 மூலால பிரிப்போம். முதலாவது தொகுதியிலையும் எல்லைப்படுத்தும் காரணி வந்து சோடியம் பைகார்பனேட். ஆகவே சோடியம் பைகார்பனேட்டை 0.08 மூலால பிரிச்சோம். அதே மாதிரி இந்த இடத்துல எல்லைப்படுத்தும் காரணி வந்து சோடியம் கார்பனேட். சோடியம் கார்பனேட்டு 0.04 மோல். ஆகவே அதை இந்த இடத்துல போட்டு சுருக்கினீங்கன்னு சொன்னா ஆன்சர் 35 கிலோ ஜூல் பர் மோல்னு சொல்லி வரும். அலகு வந்து மைனஸ் ஆக இருக்கும். ஆல்ரெடி நாங்க சொன்னோம் தாக்கம் வந்து எக்ஸோதெர்மிக் தாக்கம், அதாவது புறவெப்பத்துக்குரியது. புறவெப்பத்துக்குரியதுன்னு சொன்னா மைனஸ் குறியில வரும். முதலாவது தொகுதியை பொறுத்தளவுல தாக்கம் அகவெப்பத்துக்குரியது, ஆகவே பிளஸ்ல வரும். முதலாவது தொகுதிக்கு பிளஸ் 25 கிலோ ஜூல் பர் மோல்னு வரும். இரண்டாவது தொகுதிக்கு மைனஸ் 35 கிலோ ஜூல் பர் மோல்னு வரும். இரண்டாவது கேள்வி, மேலே ஒன்றில் கிடைக்கப்பெற்ற பெருமானங்களையும் ஒரு வெப்பரசாயன சக்கரத்தையும் பயன்படுத்தி இந்த தரப்பட்ட தாக்கத்துக்கான ∆H தீட்டாவை கணிக்க. ஆல்ரெடி முதலாவது ஸ்டெப்லையும் இரண்டாவது ஸ்டெப்லையும் நாங்க கண்ட தாக்கங்களுக்கான வெப்புளுரை மாற்ற பெருமானங்களை நான் இந்த இடத்துல எழுதி காட்டிக்கிறேன். இந்த தரப்பட்ட தாக்கத்துக்கான ∆H theta பெருமானத்தை கணிக்கணுமா இருந்தா ஒரு வெப்பரசாயன சக்கரத்தை பயன்படுத்தணும். ஆகவே தெரிஞ்ச தரவுகளை கொண்டு போய் ஒரு சக்கரம் ஒன்றை கிரியேட் பண்ணுவோம். ஓகே, ஒரு இன்டர்மீடியட் ஸ்டேட் ஒன்று இந்த இடத்துல கொண்டு வரணும். சோடியம் பைகார்பனேட்டுக்கும் அடுத்து சோடியம் கார்பனேட்டுக்கும் இந்த ரெண்டுக்கும் HCl உடனான தாக்கத்துக்கான வெப்பநிலை மாற்ற பெருமானங்கள் தெரியுன்றனால அதை இந்த இடத்துல கொண்டு வருவேன். சோடியம் பைகார்பனேட்டுக்கு ஹைட்ரோகுளோரிக் ஆசிடை சேர்த்தா HCl கரைசலை சேர்க்கிற நேரம் அது sodium plus Cl minus CO2 gas H2O திரவம் இந்த 4 விளைவுகளை உருவாக்கும். ஓகே, அதை எழுதி கொள்ளுவோம். Na plus கரைசலையும் பிளஸ் Cl minus கரைசல் பிளஸ் CO2 கேஸும் பிளஸ் H2O திரவத்தையும் உருவாக்கும். ஓகே, அதே மாதிரி சோடியம் கார்பனேட்டுக்கு ஹைட்ரோகுளோரிக் ஆசிடை சேர்க்கிற நேரம் HCl கரைசலை சேர்க்கிற நேரமும் இந்த குறிப்பிட்ட விளைவுகளை உருவாக்கும். அவை சோடியம் பைகார்பனேட்டுக்கு HCl சேர்த்தாலும் இந்த விளைவுகளை உருவாக்கும். சோடியம் கார்பனேட்டுக்கு HCl சேர்க்கிற நேரமும் இந்த விளைவுகளை உருவாக்கும். ஓகே, இது ஒரு வெப்ப ரசாயன சக்கரம். அடுத்து வெப்ப ரசாயன சக்கரமா இருந்தாலும் சரி, என்தால்பி லெவல் டயக்ராமா இருந்தாலும் சரி, ஒவ்வொரு லெவல்லையுமே காணப்படுற அணுக்களோட மொத்த எண்ணிக்கை வந்து ஒவ்வொரு லெவல்லையும் சமனா இக்கணும். ஓகே, அது சமனா இக்கான்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, முதலாவது லெவலை பாருங்க. இந்த இடத்துல சோடியம் பைகார்பனேட், சோடியம் பைகார்பனேட்டோட ஒரு HCl தாக்கம் புரியுது. இந்த இடத்துல 2 சோடியம் பைகார்பனேட்டோட 2 HCl தாக்கம் புரியணும். இப்ப அணுக்களை சமப்படுத்துவோம். சோடியம் முதலாவதுல 2 இருக்குது, இந்த இடத்துல 2 போட்டுக்கொள்ளுவோம். அடுத்த ஸ்டெப்லையும் சோடியம் 2 காணப்படுது. குளோரின் இந்த இடத்துல 2, ஆகவே இந்த இடத்துலையும் குளோரின் 2 குளோரைடு அயன்களை போட்டுக்கொள்ளுவோம். இந்த இடத்துலையும் குளோரின் 2 ஆக்குறதுக்காக ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்க்கு முன்னால 2 கொண்டு வரேன். அடுத்து கார்பன் பார்ப்போம். கார்பன் இந்த இடத்துல 2, இந்த இடத்துலையும் 2 ஆக்குறதுக்காக CO2க்கு முன்னால 2 சேர்க்கிறேன். இந்த இடத்துலையும் கார்பன் 2 காணப்படுது. ஓகே, அடுத்து ஹைட்ரஜன். ஹைட்ரஜன் 2 2 4, இந்த இடத்துல 2 தான் நிக்க, ஆகவே 4 ஆக்குறதுக்காக 2 சேர்க்கிறேன். அடுத்த ஸ்டெப்ல 4 ஹைட்ரஜன் காணப்படுது. கடைசி ஆக்சிஜன் பார்த்துக்கொள்வோம். ஆக்சிஜன் 2 6 காணப்படுது. இந்த இடத்துல 4 2 6, இந்த இடத்துலையும் 3 4 5 6. ஓகே, அணுக்கள் எல்லாம் சமப்படுத்தப்பட்டிக்கு அடுத்து தெரிந்த பெருமானங்களை இதுல சப்ஸ்டிடியூட் பண்ணி வெப்பரசாயன சக்கரத்தை வச்சு எசுவின் விதியையும் கொண்டு தெரியாத பெருமானத்தை கணிப்போம். ஓகே, சோடியம் பைகார்பனேட் தாக்கத்தை பொறுத்தளவுல ஒரு சோடியம் பைகார்பனேட்டோட ஒரு ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் தாக்கம் புரிகிற நேரம் அகத்துறிஞ்சப்படுற வெப்பம் வந்து 25 கிலோ ஜூல் மோலாக இருக்கும். ஆனா இந்த இடத்துல 2 சோடியம் பைகார்பனேட்டோட 2 ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் மூலக்கூறுகள் பங்கு பெற்றது, தாக்கத்துக்கு உட்படுது. ஆகவே 25 கிலோ ஜூல் per mole பெருமானத்தை 2ஆல பெருக்க போறோம், இன்டூ 2. ஓகே, அடுத்த பெருமானம் பாருங்க. ஒரு சோடியம் கார்பனேட்டோட 2 ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் தாக்கம் புரியுற நேரம், ஒரு சோடியம் கார்பனேட்டோட 2 ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் தாக்கம் புரியுற நேரம் இந்த தாக்கத்துக்கான வெப்புள்ளுறை மாற்றம் -35 கிலோ ஜூல் பர் மோலாக காணப்படும். ஓகே, வெப்ப ரசாயன சக்கரத்தை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்து எசுவின் விதிப்படி அக்கார்டிங் டு hess law வலஞ்சுழி அம்புக்குறிகளோட கூட்டுத்தொகை வந்து இடஞ்சுழி அம்புக்குறிகளோட கூட்டுத்தொகைக்கு சமனாய்க்கும். அவை இந்த இரண்டும் வலஞ்சுழி, அடுத்த அம்புக்குறி இடஞ்சுழி. ஆகவே இந்த இரண்டையும் கூட்டுத்தொகை இதுடையும் இதுடையும் கூட்டுத்தொகை வந்து இதுக்கு சமனாக இருக்கும். ஆகவே 50 கிலோ ஜூல் மோல் -1 சமன் delta H theta plus -35 kilo joule mole -1. ஆகவே ∆H theta சமன் 50 பிளஸ் 35 85 கிலோ ஜூல் மோல் -1 பெருமானம் பிளஸ்ல வருது. அடுத்து மூன்றாவது கேள்வி, தாக்கமொன்றின் வெப்ப மாற்றம் அதாவது Q எந்நிலைமைகளின் கீழ் அதன் வெப்புள்ளுறை மாற்றத்துக்கு சமனாகும். இது நாங்க பார்த்தோம். மாறா அமுக்க பெருமானத்துல வந்து ஒரு குறித்த தாக்கத்துல Q வந்து அதுல டெல்டா Hக்கு, அதாவது ஒரு குறித்த தாக்கத்தின் போது வெளிவிடப்பட்ட வெப்பம் அல்லது அகத்துறிஞ்சப்படும் வெப்பம் வந்து அந்த குறித்த தாக்கத்துல வெப்புள்ளுறை மாற்றத்துக்கு சமனாக இருக்கும். அடுத்த நான்காவது கேள்வி, மேற்படி பரிசோதனை நடைமுறையில் ஏற்படும் வழுக்கலுக்கான மூல காரணங்கள் இரண்டை இனங்காணுக.
ஓகே, பொதுவா என்தால்பி சேஞ்சை கணிக்கணுமா இருந்தா நாங்க கலோரிமீட்டரை பயன்படுத்துவோம். கலோரிமீட்டர் இதுக்காகவே ஸ்பெஷலா தயாரிக்கப்பட்ட ஒரு உபகரணம். இந்த இடத்துல இந்த பரிசோதனையில கலோரிமீட்டர் பயன்படுத்தப்படாமை வந்து இங்க ஏற்பட்ட வழுக்கலுக்கான ஒரு மூல காரணமாக காணப்படலாம். ஏன்னா இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கால்குலேஷன்ஸ்ல ஓகே, உதாரணமா இரண்டாவது தாக்கத்தின் போது இந்த குறித்த தாக்கம் நடைபெறும் போது அந்த குறித்த தாக்கத்தால வெளிவிடப்பட்ட மொத்த சக்தியையுமே இந்த கரைசலால அகத்துறிஞ்சப்பட்டதுன்னு சொல்லித்தான் இந்த கேள்வியை நாங்க செய்தோம். அதாவது தாக்கம் நடைபெறும் போது அது வெளிவிட்ட மொத்த சக்தியுமே கரைசலால அகத்துறிஞ்சப்பட்டிருக்குது. அப்படி இல்லாம தாக்கம் நடைபெறும் போது வெளிவிடப்பட்ட சக்தி முழுவதும் கரைசலுக்கு போகாம அதுல குறிப்பிட்ட ஒரு அளவு பெருமானம் சூழலுக்கு விடுவிக்கப்பட்டிருந்தா அல்லது வெளிவிடப்பட்ட சக்தியில ஒரு குறித்த பெருமானம் வந்து அந்த குறித்த கொள்கலனால அகத்துறிஞ்சப்பட்டிருந்தா இங்க வழுக்கல் ஏற்படலாம். ஆகவே இந்த வழுக்கலை இயலுமான அளவு தவிர்க்கிறதுக்காக கலோரிமீட்டரை பயன்படுத்தலாம். ஆகவே கலோரிமீட்டர் அதுக்கேற்றாற் போல தயாரிக்கப்பட்ட உண்டு. ஆகவே கலோரிமீட்டர் பயன்படுத்தப்படுறதன் மூலம் சூழலுக்கு வெளிவிடப்பட்ட வெப்பத்தின் அளவை வந்து குறைச்சு கொள்ளலாம். ஆகவே தாக்கம் நடைபெறும் போது அதால வெளிவிடப்பட்ட சக்தி முழுவதுமே கரைசலால் அகத்துறிஞ்சப்பட்டதுன்னு சொல்ற ஒரு எடுக்கோளுக்கு வரலாம். ஆகவே வழுக்கல் இழிவாக்கப்படலாம். ஆகவே அது ஒரு வலுவாகிக்கலாம். அடுத்து இரண்டாவது வலுவா சொல்லலாம், ஒரு குறிப்பிட்ட அளவு சக்தி சூழலுக்கு வெளிவிடப்பட்டிருந்தா இதாலையும் வழுக்கல் ஏற்படலாம். ஓகே, இந்த இரண்டையும் எழுதி கொள்ளலாம்.